அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் நாட்டிய பேரொளி நடித்த அமரதீபம் படத்துடைய பாடல்களை பற்றி நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாங்க. இந்த படத்தில் ஒரு கிட்டத்தட்ட 7-8 பாடல்கள் இருக்குது. எல்லாமே மிக அருமையான பாடல்கள். இசை அப்படின்னா டி சலபதி ராவ் அப்படிங்கிறவர் இந்த படத்துக்கு இசை அமைச்சிருக்காருங்க. இந்த படத்தில் பயங்கரமான ஹிட்டு, சூப்பர் ஹிட்டான பாட்டு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இப்போ நம்ம பாடக்கூடிய தேன் உண்ணும் வண்டு மாமலரை கண்டு அப்படிங்கிற கூடிய பாட்டு அப்படியே தேன் போல இருக்கு இந்த பாட்டுங்க. அதாவது இந்த பாட்டை வந்துங்க எழுதுனது யார் அப்படின்னா காமாட்சி சுந்தரம் அப்படிங்கிறவர் எழுதினார். இந்த பாட்டு அருமையாக இருக்கும். இதில் யார் பாடுறாங்கன்னா AM ராஜா அவருடைய குரல் ரொம்ப மென்மையாக இருக்கும். பி சுஷீலா அவர்கள் இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பாட்டு. அந்த பாட்டில் வந்துங்க நடிகர் திலகமும் சாவித்திரி அவங்களும் இந்த பாட்டுக்கு நடிச்சிருப்பாங்க. சாவித்திரி அவங்க நடனம் ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப மென்மையாக ஒரு நடனம் ஆடுவாங்க. நடிகர் திலகம் அப்படியே வந்து சூப்பராக வந்து ஒரு பேண்ட் ஷர்ட்டை இன் பண்ணி போட்டுக்கிட்டு ரொம்ப சூப்பராக அந்த பாட்டுக்கு வந்து அவர் நடிச்சிருப்பார். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பாடல். இந்த பாட்டிலைங்க பாட்டு வரிகள் இனிமையா அல்லது இசை இனிமையா அல்லது AM Raja P Susheela குரல் இனிமையா, நடிகர் திலகமும் அவருடைய அந்த நடை அழகா, நடிகை திலகம் சாவித்திரியோடைய அந்த நாட்டியம், இந்த மாரி இன்றைக்கும் நம்ம வந்து ரசிக்கக்கூடிய, நம்மளை கட்டி போடக்கூடிய ஒரு பாடல் இந்த பாடல். ஒரு சில வரிகளை கேட்போம் வாருங்கள்.
தேனுண்ணும் வண்டு மாமலரை கண்டு திரிந்தலைந்து பாடுவதேன்றேங்காரம் கொண்டு பூங்கொடியே நீ சொல்லுவாய், ஓ பூங்கொடியே நீ சொல்லுவாய்.
வீணை இன்பநாதம் எழுந்திடும் வினோதம் விரலாடும் விதம் போலவே காற்றினிலே தென்றல் காற்றினிலே காற்றினிலே சலசலக்கும் பூங்கொடியே கேளாய் புதுமை இதில்தான் என்னவோ ஓ புதுமை இதில்தான் என்னவோ.
மீன் நிலவும் வானில் வெண்மதியை கண்டு ஏனலைகள் ஆடுவதும் ஆனந்தம் கொண்டு மென்காற்றே நீ சொல்லுவாய், ஓ மென்காற்றே நீ சொல்லுவாய்.
கானமயில் நின்று வான்முகிலை கண்டு களித்தாடும் விதம் போலவே கலை இதுவே வாழ்வின் கலை இதுவே, கலை இதுவே கலகலெனும் மெல்லிய பூங்காற்றை காணாததும் ஏன் வாழ்விலே, ஓ காணாததும் ஏன் வாழ்விலே. கண்ணோடு கண்கள் பேசிய பின்னாலே காதலின்பம் அறியாமல் வாழ்வதும் ஏனோ கலைமதியே நீ சொல்லுவாய், ஓ கலைமதியே நீ சொல்லுவாய்.
ஓ இந்த தேன் உண்ணும் வண்டு இந்த பாட்டுலைங்க அந்த இசைன்னு பார்த்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த புல்லாங்குழல் இசை நடுவில் நடுவில் அழகாக வரும். அதே போல் அந்த தபலா அது வச்சுக்கிட்டு இசையமைப்பாளர் ரொம்ப கலக்கி இருப்பார். இந்த சலவதராவ் அப்படிங்கிறவர் வந்து நிறைய தெலுங்கு படத்துக்கு இசையமைச்சவர். முதல் முதல்ல ஸ்ரீதர் அவர்கள் தமிழ் படத்தில் வந்து அறிமுகப்படுத்துகிறார். இப்போ அடுத்த பாடல் அப்படின்னு சொன்னோம்னாங்க, இந்த பாட்டு நடிகர் திலகமும் பத்மினி இந்த படத்தை பார்த்தோம்னாங்க, இந்த ஒரு தேன் உண்ணும் வண்டு பாட்டு மட்டும்தான் சாவித்திரி அவங்க, மீதி எல்லா பாடல்களும் பத்மினி தான். இந்த பாட்டுங்க பத்மினி அவங்களுடைய நடனம் சூப்பராக இருக்குங்க. பச்சை கிளி பாடுது பக்கம் வந்தே ஆடுது அப்படிங்கிற அந்த பாட்டுலைங்க இந்த பாட்டு எழுதுனது வந்துங்க மருதகாசி, மருதகாசி அவங்க எழுதியிருக்காங்க. ஜிக்கி அம்மா பாடின பாட்டுங்க, குரல் சூப்பராக இருக்கும். இதில் வந்துங்க நடிகர் திலகம் அவர் தன்னுடைய பழசையெல்லாம் மறந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் உட்கார்ந்துட்டு இருப்பார் வருத்தமாக. அப்போ அவரை வந்து ஆறுதல் சொல்கிற மாரி பத்மினி அவங்க பாடுவாங்க. இந்த பாட்டில் வந்துங்க நாட்டிய பேருன்னு நாட்டிய பேருன்னு தான் இந்த நடனம் சும்மா அருமையாக நடனம், அழகாக அந்த கிளி மாரி கையை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நாட்டிய பேரொளி அவருடைய நடிப்பு மிக மிக அருமையாக இருக்கும். இந்த பாட்டில் நாம் கேட்போம் வாருங்கள்.
ஓ பச்சை கிளி பாடுது பக்கம் வந்தே ஆடுது, இங்கே பாரு உன் துன்பம் பறந்தோடுது. பச்சை கிளி பாடுது, பக்கம் வந்தே ஆடுது, இங்கே பாரு உன் துன்பம் பறந்தோடுது. கள்ளம் அறியாதது ரொம்ப சாது, வேறெங்கும் ஓடாது, உன் சொல்லை தள்ளாது. கள்ளம் அறியாதது ரொம்ப சாது, வேறெங்கும் ஓடாது, உன் சொல்லை தள்ளாது. ஓ, உன்னை காணாவிட்டால் உயிர் வாடும், வந்தால் இன்பம் கூடும், சந்தோஷம் கொண்டாடும். உன்னை காணாவிட்டால் உயிர் வாடும், வந்தால் இன்பம் கூடும், சந்தோஷம் கொண்டாடும். காதல் கதை சொல்லவோ மனம் கூசும், கண்ணால் அதை பேசும், அன்பால் வலை வீசும். காதல் கதை சொல்லவோ மனம் கூசும், கண்ணால் அதை பேசும், அன்பால் வலை வீசும். பச்சை கிளி பாடுது, பக்கம் வந்தே ஆடுது, அங்கே பாரு உன் துன்பம் பறந்தோடுது.